வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா மயக்கம் சிறுகதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைபேசி பஸ்ஸர் அமைதியை குலைத்தது. டென்ஷனில் இருந்த பிரபு தொலைபேசி பட்டனை தட்டிவிட்டு எஸ் என்றான். குரலில் இறுக்கம் வெளிப்பட்டது. ரேணு பவ்யமாக சொன்னாள், சாரி சார், யாரோ பசுபதியாம், உங்க கூட படிச்சவராம், அவசியம் பேசியே தீரணும்னு பிடிவாதம் பிடிக்கிறார். சற்றே யோசித்து பார்த்தான் பிரபு. யார் அந்த பசுபதி? மறுநாள் மத்திய அமைச்சர் வருகிறார். அந்த ஏற்பாடுகளை முனைப்போடு பார்க்க வேண்டியிருந்ததால் எந்த டெலிபோன் காலையும் கொடுக்காதே என்று செக்ரட்டரி ரேணுகாவுக்கு கட்டளையிட்டிருந்தான். அதையும் மீறி யார் இந்த பசுபதி? சரி, கனெக்ஷன் கொடு. குட் மார்னிங் பிரபு, நான் தான் பசுபதி பேசுறேன். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஞாபகம் இருக்கா? குரல் கரகரத்தது. பிரபுவின் நினைவு பொறியில் பளீரென்று மின்னல் வெட்டியது. ஹலோ பசுபதி, கால் நூற்றாண்டு என்ன ஐம்பது வருஷமானாலும் மறக்க முடியுமா? நான் உங்களை தொலைக்காட்சியில் அடிக்கடி பார்க்கிறேன். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பசுபதி? பேசிக்கொண்டிருந்த பிரபுவின் கண்கள் கடிகாரத்தை பார்த்தன. சீக்கிரம் பேசி முடிக்க வேண்டும் என்று எண்ணியவனாய் எதிர்முனையில் என்ன பேசுகிறான் என்பதை என்பதை கூட காதில் வாங்காமல், அப்புறம் சாவகாசமா ஒரு நாளைக்கு பார்க்கலாமா? டெலிபோன் தொடர்பை துண்டிக்க தயாரானான் பிரபு. பசுபதி விட்ட பாடில்லை. நாளை மாலை உங்கள் வீட்டுக்கு நானும் என் மனைவியும் வருகிறோம். எத்தனை மணிக்கு வரலாம் சொல்லுங்க? நல்ல வேளை மதியமே அமைச்சர் திரும்பி விடுகிறார். ஏழு மணிக்கு வாங்க, வருமுன் தயவு செஞ்சு டெலிபோன் செய்யுங்க என்று சொல்லி சடக்கென்று டெலிபோன் தொடர்பை துண்டித்தான். ஆனால் எவ்வளவு முயன்றும் நினைவு அலைகளை துண்டிக்க இயலவில்லை. பசுபதியும் பிரபுவும் கோவையில் கலைக்கல்லூரியில் பட்டப்படிப்பு ஒன்றாக படித்தார்கள். நான்கு ஆண்டுகள் இணை பிரியாமல் நகமும் சதையுமாய் சுற்றி திரிந்தவர்கள். அது ஆண்களும் பெண்களும் இணைந்து படிக்கும் கல்லூரி. பிரபு ஒரு சாதாரண மில் சூப்பர்வைசரின் பையன், பசுபதி மில் அதிபரின் மகன். பிரபுவுக்கு இப்போது நினைத்தாலும் இனிக்கிறது. கல்லூரியின் முன்பு அந்த வேப்ப மரத்தின் நிழலில் காலை வேளையில் தவம் கிடப்பான். பசுபதியின் படகு கார் எப்போது வரும் என்று அதே திசையில் பார்வையை பதித்திருப்பான். அவனிடம் கார் வந்து நின்றதும் ஹலோ சொல்லிக்கொண்டு வேகமாக இறங்குவான் பசுபதி. அப்போது மின்னல் அடிக்கும். பசுபதிக்கு ஹலோ பசு என்று சொல்வானே ஒழிய பிரபுவின் பார்வை பசுபதியை துளைத்து கொண்டு அவன் அருகில் இருக்கும் அழகு பதுமை பக்கம் பாயும். வசந்தி வசந்தி என்று நெஞ்சு ஜெபிக்கும். வசந்தியின் அழகிய தோற்றம் கண்ணிலேயே நிற்கும். கொடி போன்ற உடல், பிறை நெற்றி, சற்றே உப்பிய பளபளப்பான கன்னங்கள், ஆரஞ்சு சுளைகளை அடுக்கியது போன்ற உதடுகள். அவள் உடல் பொன்னிறமா கோதுமை நிறமா? அப்படியே அசந்து போய் நின்று விடுவான்.
வசந்தி ஆடாது அசங்காது காரில் இருந்து இறங்கி புத்தகங்களை லாவகமாக மார்பில் அணைத்து கொண்டு உயிலாக நடந்து கல்லூரி பக்கம் சென்று விடுவாள். தினமும் நடைபெறும் வாடிக்கை இது. பிரபு பக்கம் ஒரு மின்னல் பார்வை, கனிவான புன்முறுவல். ம்ஹும், ஒன்றும் கிடையாது. வசந்தி பசுபதியின் ஒரே தங்கை. அவனை விட ஒரு வகுப்புக்கு கீழே. அதே கல்லூரியில் படிப்பதால் ஒன்றாக கல்லூரிக்கு வருவார்கள். பிரபு பசுபதியின் நட்பு இறுகி போனதற்கு இரண்டு காரணங்கள். பிரபுவின் எண்ணம் எப்படி இருந்தது? பிரபு எப்போதும் வகுப்பில் முதல் மாணவன். எனவே அவனிடம் தன் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வது பசுபதியின் வாடிக்கை. அது மட்டுமல்ல, முதல் மாணவன் தன் நெருங்கிய தோழன் என்பதில் பெரிய பெருமை இருப்பதாக நினைத்தான் பசுபதி. பசுபதியின் நட்பு இருந்தால் தான் குறைந்தபட்சம் வசந்தியை பார்க்க முடியும். பிரபுவால் வசந்தியை பார்க்கத்தான் முடிந்தது, பேச முடிந்தது இல்லை. அந்த விஷயத்தில் பசுபதி ரொம்பவும் கராராக இருப்பான். ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வசந்தியை இவனிடம் அறிமுகப்படுத்தியது கூட கிடையாது. வசந்தியின் குரலை கேட்டு ஒரு நாள் முழுவதும் பைத்தியமாக சுற்றினான் பிரபு. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை பகல் நேரம். பொது தொலைபேசி கூண்டில் இருந்து பசுபதி வீட்டின் எண்களை சுழற்றினான். ஹலோ ஹலோ என்ற குயில் கூவியது. பிரபுவின் முகம் மலர்ந்தது. துணிச்சலாக, வசந்தி, நான் பிரபு பேசுறேன், பசுபதி என்று இழுத்தான். வசந்தி சிரித்தாள். ஜலதரங்கத்தில் இசை எழுப்பியது போல இருந்தது. சொர்க்கத்தில் மிதந்தான் பிரபு. ஆமா, பேசுறேன் நான் வசந்தின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு யூகம்தான். மறுபடியும் தொலைபேசியில் ஜலதரங்க இசை. சொக்கி போனான். அவள் கேட்டாள், தலை போகிற அவசரமா? இல்லை, இழுத்தான். அண்ணன் தூங்கும்போது எழுப்பினால் எனக்கு உதை கிடைக்கும், அதான் யோசிக்கிறேன். வேண்டாம் வேண்டாம், நீங்கள் உதைப்பட வேண்டாம். என்ன சார் ரொம்பவும் பதறீங்க? தைரியம் வந்தவனாய், நான் சார் இல்ல, என் பெயர் பிரபு. தெரியுது, காலை நேரத்துல வேப்ப மரத்தடியில காத்துக்கிட்டு இருப்பீங்களே. ரொம்ப நன்றிங்க, நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க. அண்ணன் உங்களை பத்தி சொல்லி இருக்கு. நல்ல விஷயமா தான் சொல்லி இருப்பான்னு நினைக்கிறேன். ஆமா, நீங்க ஒரு புத்தக புழுவாமே. அப்படியா சொன்ன பசுபதி? உங்களுக்கு கம்ப்யூட்டர் மூளையாம். பிரபுவுக்கு பெருமையாக இருந்தது. பசுபதி என்னை பற்றி கொஞ்சம் அதிகமாக புகழ்ந்திருக்க வேண்டும். வசந்தி நினைத்திருந்தால் எப்போதோ தொலைபேசி தொடர்பை துண்டித்திருக்கலாம். தன்னை அவள் விரும்புவதால் தான் தொடர்ந்து பேசினாள் போலும் என்று எண்ணி கற்பனை குதிரையில் ஏறி பறக்க ஆரம்பித்தான். கிறுக்கனாகி என் காதலியும் இவளே, மனைவியும் இவளே என்று முடிவு செய்து மிஸ்ஸஸ் வசந்தி பிரபு என்று மனசுக்குள் பல முறை சொல்லி பார்க்க ஆரம்பித்து விட்டான்.
அடுத்த நாளில் இருந்து பிரபுவின் நடை உடை பாவனைகளில் வித்தியாசம் தெரிய ஆரம்பித்தது. இருக்கின்ற நல்ல உடைகளை தேர்ந்தெடுத்து அணிய ஆரம்பித்தான். வசந்தியும் இவனை பார்த்து புன்முறுவல் செய்வதாக நினைத்து கொள்வான். டெலிபோனில் அவ்வளவு பேசினாளே, நேரில் பார்க்கும்போது ஒரு பேச்சுக்காக ஹலோ கூட சொல்ல மறுக்கிறாளே, ஏன்? எல்லாம் இந்த பசுபதியால் தான். மனசுக்குள் அவனை சபிக்க ஆரம்பித்தான் பிரபு. அதற்கு அடுத்த மாதத்தில் ஒரு நாள் பசுபதியின் உறவினர் ஒருவர் வீட்டு திருமணத்துக்கு அவனையும் அழைத்திருந்தான். கட்டாயம் வரவேண்டும் என்று சொல்லியிருந்தான். வேண்டா வெறுப்பாக பிரபு அங்கே போனான். அங்கே போன பின்புதான் புரிந்தது பசுபதி எவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன் என்பது. எதேச்சையாக பெண்கள் பக்கம் பார்வையை திருப்பினான். அங்கே அவன் கண்ட காட்சி புல்லரிப்பை உண்டாக்கியது. வசந்தி உலகத்தில் உள்ள அழகையெல்லாம் கூட்டி பெருக்கி சேர்த்து வைத்துக் கொண்டிருந்தாள். எவ்வளவு அழகிய முகம், எவ்வளவு வளப்பமான உடம்பு. கல்லூரியில் பாவாடை தாவணியில் தான் அவளை பார்த்திருக்கிறான். இப்போது வெள்ளை புட்டாக்கள் இறைக்கப்பட்ட நீல நிற சேலையில் தேவதையாய் ஜொலித்தாள். திரும்ப திரும்ப சலிக்காமல் பார்த்தான். அவளுடைய மார்புகளும் இடைப்பட்ட பிரதேசமும் கோயில் சிற்பத்தை நினைவுக்கு கொண்டு வந்தன. திருமணம் முடிந்து எல்லோரும் சாப்பாட்டுக்கு போகும்போது இவனும் கூட்டத்தோடு கூட்டமாக போனான். வழியில் மீண்டும் வசந்தி தரிசனம். நல்ல வேளை அருகில் பசுபதி இல்லை. தைரியத்தை வரவழைத்து கொண்டு ஹலோ என்றான். சற்றே திரும்பிய வசந்தி, ஓ நீங்களா என்றாள். அதற்குள் குறுக்கே ஆணும் பெண்ணுமாக சிலர் அவளை மறைத்து கொண்டு போனார்கள். சாப்பிட போங்க என்றாள். அவள் உடல் மட்டுமல்ல, குரலும் ஓர் இன்ப சுரங்கம்தான். வசந்தி, உண்மையிலேயே நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. வசந்தி இரண்டு கன்னங்களும் அழகாய் சுழித்து கொள்ள முறுவலித்து வெட்கப்பட்டாள். கலீர் என்று சிரித்துவிட்டு கூட்டத்தோடு சேர்ந்து அங்கிருந்து நகர்ந்தாள். ஓர் இமாலய வெற்றியை அடைந்து விட்டதாக பரவசம் பிரபுவின் உடலெங்கும் பரவியது. அன்று முதல் அவன் நினைவெல்லாம் வசந்தியே வியாபித்துக் கொண்டிருந்தாள். கடைசி தேர்விற்காக பிரபுவும் பசுபதியும் விழுந்து விழுந்து படித்துக் கொண்டிருந்தார்கள். கடைசி நாள் பிரபு தனக்கு தெரிந்த வகையில் அற்புதமாக ஒரு காதல் கடிதத்தை எழுதினான். புத்தகத்தில் வைத்து கொண்டான். அன்று எப்படியும் அதை வசந்தியிடம் சேர்த்தாக வேண்டும். விதி வேறு விதமாக இருந்தது. கடிதம் பசுபதியின் கைக்கு மட்டுமே கிடைத்தது. மறுநாள் பிரபுவின் வீடு தேடி வந்தான். பிரபுவின் சட்டையை இறுக்கி பிடித்து கொண்டு கேட்டான், பிச்சைக்கார ராஸ்கல், யாருக்கு யார் கடிதம் எழுதுவது என்ற விவஸ்தையே கிடையாதா? கண்ணாடியில் உன் முகத்தை போய் பார்த்துக்கொள். இந்த இடிஞ்ச ஓட்டு வீட்டுல குடியிருந்து கொண்டு உனக்கு எவ்வளவு பெரிய கற்பனை! பழகிய நட்புக்காக உன்னை சும்மா விட்டு போகிறேன், ஜாக்கிரதை. புலியாய் உருமிவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்றான் பசுபதி. அவமானத்தால் குன்றி போன பிரபு அன்றே சென்னைக்கு ரயில் ஏறினான். அவனுக்கு வசந்தி கிடைக்காவிட்டாலும் வாழ்வில் எல்லா வளங்களும் போட்டி போட்டு கொண்டு வந்தன.
மாநிலத்திலேயே முதல் மாணவனாக தங்கப்பதக்கம், அதன் விளைவாக அரசாங்க உதவிப்பணம், மேற்படிப்பு, வெளிநாட்டில் படிப்பு, உயர்ந்த உத்தியோகம், அதைவிட உயர்ந்த அந்தஸ்து. வாரத்துக்கு குறைந்தது மூன்று முறையாவது தொலைக்காட்சியில் பிரபு கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள் செய்தியாக வரும் அளவுக்கு பிரபலமாகிவிட்டான். இத்தனை கிடைத்தும் வசந்தி கிடைக்காதது அவன் நெஞ்சின் ஒரு மூலையில் ஏக்கமாக இருந்து கொண்டே இருந்தது. பிரபுவின் மனைவி வாணியும் அழகிதான் என்றாலும் வசந்தி போல முகம் இல்லையே, அவள் போல குரல் இல்லையே என்று எத்தனை நாள் மனசுக்குள் ஏங்கியது உண்டு. இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் அவளை பார்க்கின்ற வாய்ப்பும் கிடைக்கவே இல்லை. உலகம் சுருங்கி போயிற்று என்கிறார்கள். பிரபுவை பொறுத்தவரை ரொம்பவும் விரிந்துதான் போயிற்று. எதேச்சையாக கூட வசந்தியை பார்க்க முடியவில்லையே. மறுநாள் மாலை ஏழு மணிக்கு கரெக்டாய் வந்து சேர்ந்தான் பசுபதி. இவள் என் மனைவி மல்லிகா, வணக்கம். வாணியை அறிமுகப்படுத்தினான். பரஸ்பரம் நலம் விசாரித்தல், டிஃபன் காஃபி முடிந்த பின் திருமணம் திருமண பத்திரிகையை எடுத்து நீட்டினான் பசுபதி. அடுத்த வாரம் என் மகளுக்கு கோவையில் திருமணம், அவசியம் நீங்கள் வர வேண்டும். வருகிறேன் பிரபு சொன்னான். ம்ஹும், நீங்கள் இருவரும் வர வேண்டும். பசுபதியின் மனைவி வற்புறுத்தவும் வாணி சிரித்து கொண்டே வருகிறோம் என்று தலையாட்டினாள். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை முற்றுமாய் மறந்திருந்தான் பசுபதி. அதை பற்றி கொஞ்சம் கூட நினைவு இருந்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. பதவியும் பவிசும் இருப்பதால் வந்து ஓட்டிக்கொள்கிறானா? பிரபுவின் நினைவில் எல்லாம் மீண்டும் வசந்தி ஆட்சி செலுத்த ஆரம்பித்தாள். இவருக்கு என்னவாயிற்று என்று புரியாமல் விழித்தாள் வாணி. திருமணத்துக்கு இரண்டு நாட்கள் இருக்கும்போது நினைவுபடுத்தினாள் வாணி. என்னங்க, கோவைக்கு திருமணத்துக்கு போக வேண்டாமா? ம், இதுதான் அவன் பதில். உலகமெல்லாம் பல முறை சுற்றி வந்து விட்டான். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாய் கோவை மண்ணை மட்டும் மிதிக்க மறுப்பது ஏன்? வாணிக்கு அது புரியாத புதிர். இப்போது இந்த திருமணத்தில் வசந்தியை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் அவள் அவன் மனதில் பொத்தி பொத்தி ஆராதிக்கும் அந்த அழகு அவளிடமிருந்த காலத்தின் கோலத்தினால் பறிக்கப்பட்டிருக்கலாமே. வசந்தி என்னும் தேவதை அவன் மனக்கண்ணில் அழியாத ஓவியமாயிருக்கிறாள். அதை ஏன் மாற்றிக்கொள்ள வேண்டும்? அந்த மயக்கத்திலேயே காலமெல்லாம் இருக்க விரும்புகிறான் பிரபு. வாணிக்கு எப்படி அது புரியும்? இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.